S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குறைந்த விலையில் இரண்டு கன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, எத்தனை நாள் ஆயிருக்கு கண்ணினி, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் தலையீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு ஒரு மாதங்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. மாடு அழகிய காலக்கன்றுன்றீங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஒரு சந்தன பிள்ளையில் நல்ல ஒரு மீச கொம்பில் அழகான ஒரு கன்று மாடாக இருக்குங்க. மாட்டோட உடலமைப்பை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் உடைச்சலான மாடு தான், இருந்தாலும் ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஆறு ஏழு லிட்டர் கறவை தான் ஒரு நாளைக்கு கறக்கும். இதை தான் சொல்லி கொடுக்குறோம். இந்த கறவைக்கு மேலேயும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுங்க. ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய கறவை திறனும் நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ரெண்டு பல்லு தலையீத்து மாடு, காலக்கண்ணு இனி இன்றோடு ஒரு மாதங்கள் ஆகுது. ஆறுலேருந்து ஏழு லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு கறக்கூடிய மாடாக இருக்கும். அடுத்த ஈத்துக்கு வேணால் மாடு கண்டிப்பாக அதிக கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்ல பெரு மாடுங்க, லைட்டாக உடைச்சல் இருக்கக்கூடிய மாடு. நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் அடுத்த ஈத்துக்கு அதிகமான விலைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வசதி அதிகமாக இருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தி ஒம்பதாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ ஒரு ஒரு மாதமான கன்றோடு இருக்குது. மாடு வந்து கறந்து பார்த்து நீங்கள் தாராளமாக ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது அழகிய காரி மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாடு கண்ணு இன்றோடு பத்து நாட்கள் ஆகுது. அழகிய காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குணத்தை பார்க்கையில் ரொம்பவும் சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. நல்ல இளங்கறவையான மாடுங்க. ரெடி பாலுக்கு தயாரான மாடு. இதுவும் ஒரு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இது பார்க்க நல்ல பெருமாடாக இருக்குங்க. நல்ல உயரத்தில் நல்ல நீளமான மாடாக அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட கறவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டில் ஒரு சின்ன மைனஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாட்டோட மடி காம்பு நாலு காம்பில் ஒரு காம்பில் பால் வராதுங்க. அதாவது இந்த மடியோட ஃப்ரண்ட்டில் ரைட் சைடு காம்பில் ஒரு காம்பில் வந்து சுத்தமாக பால் வராது. மூன்று காம்பில் மட்டும்தான் பால் வருங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மூன்று காம்பில் வரும். இந்த மூன்று காம்புலேயே எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. பத்து நாட்களான காலக்கன்றோடு இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு நல்லா தரமான உடல் அமைப்பில் இருக்குங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதுவும் தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ரொம்ப பொறுமையான நிதானமான மாடாக இருக்குங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஸோ நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்களா, நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிக்கலாம்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது. இரண்டாம் ஈத்து கன்று மாடு, இளங்கறவை மாடு, பத்து நாட்களான காலக்கன்றோடைய விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு மாடு கன்றுகளும் ஜோடி, அதாவது இந்த இரண்டு கன்று மாடுகளுமே வந்து சுழி சுத்தமாக தான் விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் எடுத்துக்கலாம். நன்றி.